ஹாய், நான் மேகலா. அமேசானில் வாங்கின முலாம்பழம் விதை அதில் தண்ணியில் போட்டிருக்கேன். அந்த விதையை என்னோடய தோட்டத்தில் நான் விதைச்சி பார்க்குறேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சின்னதாக குழி தோண்டியிருக்கு, விதை போட்டாச்சு. இது குறுகிய கால பயிருன்னு சொன்னாங்க. எழுபது இல்லைன்னா தொண்ணூறு நாளைக்குள்ளே நம்மளுக்கு காய் கிடைக்கும். விதை போட்டு எட்டாவது நாளே மொ முளைச்சி வரும்னு சொன்னாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதுவும் அமேசானில் வாங்கினது தான். ஒம்பது நாளில் இவ்வளோ அளவுக்கு வந்திருக்கு. சில இது வரல இன்னும். இந்த விதை போட்டு எட்டு நாள் ஆகுது. சுரக்காய் விதை மட்டும் நல்லா வந்திருக்கு. தரையில் போட்ட சுரக்காய் விதை இவ்வளோ தூரம் தழுத்து வந்திருக்கு எட்டு நாளில். வீட்டில் உள்ள சின்ன வெங்காயத்தை தோட்டத்தில் விதைச்சி பார்த்தேன். அது பதினாலு நாளில் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. சில இது வேகமாக வருது, சில இது கொஞ்சம் ஸ்லோவாக வளருது. வீட்டில் உள்ள பூண்டு இது போட்டு பதிமூணு நாள் ஆகுது. பதிமூணு நாளில் இவ்வளோ தான் வளர்ச்சி வந்திருக்கு. சில இது வந்திருக்கு, சில இது வரல. அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி வளர்ச்சி இருக்குன்னு பார்த்து நான் வீடியோ போடுறேன். Thank you.